நேர்களே, இன்றைய vastu பகுதியில் வேப்ப மரம் நம்ம வீட்டில் இருக்கலாமா? நீம் ட்ரீ இருக்கலாமா? பாருங்க, ஒரு எபிசோடில் பசங்க கல்யாணம் ஆகலை அதுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இதையும் புரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த நீம் ட்ரீ ரொம்ப நல்லது, ஆனால் நம்ம வீட்டில் இருக்கலாமா? ஃபஸ்ட்டு இதோடைய ஜோதிட கண்டென்ட்டை புரிஞ்சு கொள்ளுங்கள். வேப்ப மரம் என்று சொல்லும் பொழுது துருகை, எவ்வளோ பழைய வேப்ப மரம் இருக்கோ அதில் தாயின் அம்சம் இருக்கும். நம்ம அரச மரமும் ஆலமரமும் பார்த்தோம். ஆலமரம் என்று சொல்லும் பொழுது சிவன், அரச மரம் பகவான் விஷ்ணு, வேப்ப மரம் வந்து துருகை. இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் உங்கள் வீட்டு வாரிசுகளுக்கு திருமணம் ஆகாது. செவ்வாய் ராகுவின் அங்காரக, நான் ஸ்லோவாக சொல்கிறேன் புரிஞ்சு கொள்றதுக்காக, படபடன்னு ஜோசியம் சொன்னால் புரியாது புது வருஷங்களுக்கெல்லாம், அதனால் ஸ்லோவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கொள்ளுங்க, எழுதிங்க. செவ்வாய் ராகுவின் அங்காரக தோஷம் வேப்ப மரத்தினால் உருவாகும். ஜாதகத்தில் நான்காம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்தில் செவ்வாயை ராகு பார்த்தால், ராகுவை செவ்வாய் பார்த்தா, அல்லது ராகு செவ்வாய் கூட இருந்தால் திருமண தடை உருவாகும். திருமண தடை உருவாகும். அதனால் இந்த மரம் அதுக்கு காரணமாக இருக்கலாம். வீட்டில் இருந்தால் அது ஒரு காரணமாகவே இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மரம் இருக்கும் பொழுது ஒரு டெலிவரி ஆகுது. நான் சொல்கிறது நீங்கள் எழுதி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். யார் யார் வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு, நண்பர்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பாருங்கள், அந்த ஜாதகத்தில் இந்த தோஷம் கண்டிப்பாகவே இருக்கும். அதனால் வீட்டு காம்பவுண்டுக்கு வெளியே இந்த நீம் ட்ரீயை, வேப்ப மரத்தை வைக்கலாம். ஆனால் எந்த இடத்துல வைக்கலாம்?
தெற்கில் வைக்கலாம், தென்மேற்கில் வைக்கலாம். தெற்கில் வைக்கலாம், தென்மேற்கில் வைக்கலாம். கண்டிப்பாக பேய் தங்குற ஆத்மாவை யாராவது நம்புறீங்கன்னா, பேய் பிசாசை நம்புறீங்கன்னா அது கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து தங்குறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் அது தெற்குலேயும் தென்மேற்குலேயும் வைக்கலாம். வீட்டுக்கு தென்கிழக்கில் இருந்தால் கண்டிப்பாக பெரிய அங்கார தோஷம். வடகிழக்கில் இருந்தால் வாரிசுகள், இந்த மரத்துக்கு ஒன்று சொல்கிறேன், இது ஸ்பெஷல், சோம்பேறியாக மாறி ஜூதாடிகளாக மாறி தந்தை சொத்தை உழைச்சி விடுவார்கள். வடக்கு மத்திய பகுதியில் இருந்தால் உங்கள் வீட்டுக்கே வடக்கு வாசல் இருந்தால், வீட்டுக்கு வடக்கு வாசல் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் அப்பா தாத்தா பேர் புகழுடன் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் தேர்ட் ஜென்ரேஷன் அந்த வீட்டையே வித்துடும். தேர்ட் ஜென்ரேஷன்னா முப்பது வருஷத்துக்குள்ள அந்த வீடை வித்துடுவாங்க அப்படின்னு. தாத்தா வாங்கும்போது எழுபது வயசு, அப்பாவுக்கு அந்த நேரத்தில் ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி அந்த வயசு இருக்கும் பொழுது, உங்கள் பையனுக்கு ஒரு நாற்பது வயசு வரும் பொழுது அவன் வித்துடுவான். சோம்பேறியாக இருந்து பணம் சம்பாதிக்க மாட்டான். ஊர்லெல்லாம் பேசுவான், எங்கள் அப்பா இப்படி இருந்தார், நாங்களாம் இப்படி, நாங்களாம் ராஜா. ஆனால் பிச்சைக்காரனா மாறிவிடுவார்கள். அல்லது வீட்டில் காலியான இடம் வடக்கில் இருக்குது, வடக்கு மத்திய பகுதியில் அல்லது கிழக்கு மத்திய பகுதியில் வேப்ப மரம் இருந்தால் கணவன் மனைவி உறவுகள் சரியாகவே இருக்காது. சில வீட்டிலலாம் பார்த்தா பெண்கள் ஆடுவாங்க, எனக்கு பேய் வருது அப்படின்னு. அப்புறம் கணவன் மனைவி உறவு எல்லாமே பாதிச்சுட்டு வீட்டில் சந்தோஷம் இல்லாமல் பல பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இந்த மரம் நல்ல காற்றை கொடுக்கும், நோய் நொடி வராது. இந்த மரம் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு பாக்டீரியாஸ் எல்லாம் சீக்கிரம் வளராது. இது நல்ல மரம், கண்டிப்பாக ஒரு மெடிசினல் பிளான்ட் அப்படின்னு சொல்லலாம், மெடிசினல் ட்ரீ அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மீண்டும் அதோடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம காம்பவுண்டுக்கு வெளியே தெற்கு திசையில் வைக்கலாம். ஆனால் அதுக்கு பக்கத்திலேயே ஏதாவது கிணறை போட்டு விட்டால் மத்திய அங்காரக தோஷமாக உருவாகி ஆக்சிடெண்ட் உருவாக்கிடும். நம்ம வீடு இருக்குது, நம்ம வீட்டுக்கு தெற்குலேயே இந்த மரம் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குன்னா கண்டிப்பாக ஆக்சிடெண்ட் பெருசாக நடக்கும்.
அதுதான் கவனிக்கணும். இதோடைய காம்பினேஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும். என்ன நடக்கும்? ஆக்சிடெண்ட் நடக்கும். அதனால் கண்டிப்பாக தென் கிழக்கில் தண்ணீர் இருந்து இந்த மரம் பக்கத்தில் இருந்தால் பிரச்சனையே கொடுக்கும். ஐயா இன்னும் ரொம்ப சிங்கிள் லைனில் சொல்லி இதை முடிக்கிறேன். செவ்வாய் ராகுவின் தோஷம் இல்லாமல் நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் நம்ம வீட்டுக்கு இந்த மரம் தேவை இல்லை என்று சொல்லுவேன். ஆனால் நாங்கள் பெரிய ஏக்கர் கணக்கில் லேண்ட் இருக்குது, அதில் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க you can have that. ஆனால் உங்கள் பங்களாக்கு நீங்கள் இன்டீரியர் பவுண்ட்ரி ஒன்று கட்டி விட வேண்டும். இன்டீரியர் பவுண்ட்ரி கட்ட வேணும். ஏன்னா வட இந்தியாவில் நான் போகும்போது நான் பார்ப்பேன், five hundred metres by five hundred metres எல்லாமே ஃபார்ம் ஹவுஸில் வாழ்வாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து சவுத்தில் பவுண்ட்ரி வால், வெஸ்ட்டில் பவுண்ட்ரி வால், நார்த்தில் பவுண்ட்ரி வால் கட்டிட்டு பின்னால் நீங்கள் கார்டனில் கண்டிப்பாக வாங்கலாம். அந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் தீமை கிடையாது. ஏன்னா உங்கள் பவுண்ட்ரிக்குள்ளே இல்லாமல் இருந்தால், அதுவும் வடகிழக்கில் கிழக்கில் இல்லாமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.